John ஜெபராஜா நான் பாராட்டுவேன். ஒரு பக்கம் நான் தவறுன்னு சொல்லுவேன், ஒரு பக்கம் அது சரின்னு சொல்லுவேன். அவர் செய்தது கரெக்டான காரியம்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு நல்ல காரியம் தான் இந்த ரேப் சாங். அதனால தான் அவங்க வீட்டுக்கு வர பிள்ளைங்களை போய் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவர் நினைச்ச பெரிய பெரிய செலிபிரிட்டிகிட்ட கூட போயிருக்கலாம். ஏன்னா உலக அளவில் பெரிய ஆள் ஆகிட்டார். அவர் இப்படிப்பட்ட பெரிய ஆள் போய் ஏதோ சின்ன பிள்ளைங்களை போய் செய்யணும் அப்படின்னு சொன்னால், பாலியல் குற்றம் என்பது உண்மையா இல்லையா என்பது இன்னும் நிரூபணமாகவில்லை. அது கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டில் போய் விசாரணை நடக்கும். விசாரணையில் தான் தெரியும் இது உண்மை நிலைமை என்னன்னு சொல்லி. எல்லாரும் தவறு செய்வாங்க. அப்படி அவன் தவறு செய்யலைன்னா அவன் மனுஷனே கிடையாது. அப்படி தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் தவறு செய்து அடுத்தது அந்த தவறை விட்டு வெளியே வரதான் மனுஷன். நான் தவறே செய்யலை அப்படின்னு சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததாக சொல்கிறாங்க. எட்டு மாதம் ஏன் இவங்க போலீஸ்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணலை? இல்லை ஒரு கலெக்டர்கிட்ட ஏன் ஒரு மனுவை கொடுக்கல? இப்படி John jebaraj வீணா என்கிட்ட பழகுறாரு, தவறான வகையில் என்னை சீண்டுறாரு அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம். இல்லை பேரண்ட்ஸ் கூட சொல்கிறதுக்கு பயந்தா அந்த பிள்ளைங்க. என்னுடைய பெரிய ஒரு சந்தேகம் என்னென்னா, John jebaraj மேலே இவ்வளோ குற்றம் சுமத்தக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னா அது காரணம் அவருடைய மனைவி தான். அவர் மனைவி ஒருவேளை ஒழுங்காக இருந்திருந்தால்.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ச் பிஷப் குணசேகரன் சாமுவேல் அவர் தான் இருக்காரு. முதல்ல அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆரம்பத்திலேயே இந்த John jebaraj அவர் மேலே வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆராதனை செய்யும் போது நிறைய பாப் சாங், அப்புறம் இந்த மாதிரி ரேப், இதன் மூலியமா தன்னுடைய போதனைகளை வந்து செய்யறாரு. இவர் ஒரு சிறந்த போதகர் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல யார் இந்த John jebaraj, இவருடைய பின்னணி என்ன?
இப்போ நான் வந்து ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையை சார்ந்தவன். எனக்கும் John ஜெபராஜுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னென்னா, John jebaraj இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ரேப் சாங்கு, இந்த பாப் சாங்கு அந்த மாதிரி ஒரு வேளை அவர் பாடி என்ன செய்கிறாருன்னா இளைஞர்களை கவருகின்றார். ஒரு பக்கம் நான் தவறுன்னு சொல்லுவேன், ஒரு பக்கம் அது சரின்னு சொல்லுவேன். அவர் செய்தது கரெக்டான காரியம்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இளைஞர் இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு நல்ல காரியம் தான் இந்த ரேப் சாங். இப்போ அதனால தான் கிறிஸ்தவ இளைஞர்களே சினிமா துறைக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது, சினிமாவுக்கு போக வேண்டிய இருக்குது, மற்ற நடன இடங்களுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அதற்கு பதிலாக கிறிஸ்தவ பாடல்களையே நான் ரேப் சாங் மாதிரி நான் பாடுறேன் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷன் கொண்டு வந்தான்னா அது John jebaraj தான். அதில் நிச்சயமாக John ஜெபராஜை நான் பாராட்டுவேன். ஏன்னா ஒரு தவறான வழிக்குள்ளே போய் கொண்டிருந்த ஒரு இளைஞர் சமுதாயத்தையே தன் பக்கமாக இழுத்து கவர்ந்து இவர் அந்த பாடல் பாடும்போது ஆடக்கூடிய அந்த நடனங்கள் ஒரு வித்தியாசமாக இளைஞர்களை கவரக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவருடைய அந்த பாடல் வரிகளிலே உள்ள எழுத்துக்கள், அந்த சொற்கள் உண்மையாகவே எங்களுடைய பைபிளில் உள்ள காரியங்களை மிக அர்த்தம் கொள்ளக்கூடியதாய் அந்த வார்த்தைகள் இருந்தது. அதில் நான் குறை சொல்லவே முடியாது. அடுத்தது வயதில் சின்னவர், அவருக்கு மிஞ்சி போனால் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயது தான் இருக்கும். அதனால் அந்த மிகுந்த அந்த அந்த வயதில் உள்ளவர் கட்டாயம் அதை செய்வது நான் தவறுன்னு சொல்லவும் மாட்டேன். இப்போ என்ன மாதிரி வயசு உள்ளவன் போய் நான் இந்த மாதிரி நடனம் ஆடினா தவறு. அடுத்து எங்களுடைய ஆங்கிலிக்கன் திருச்சபையில் நாங்கள் இப்படியெல்லாம் நாங்கள் நடனம் ஆடக்கூடாது. ஆனால் அவருடைய திருச்சபையிலே அவர் ஒரு தனிப்பட்ட ஊழியம் செய்கிறாரு, எப்படியோ மக்களை கவர வேண்டும். அந்த ஒரு வகையிலே ஒரு கவர்ந்த ஒரு நாயகன், கிறிஸ்தவ நாயகன் என்று நான் சொல்ல முடியும்.
இவர் மேல பாலியல் குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. இந்த பாலியல் குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது பாலியல் குற்றச்சாட்டை தான் என்ன செய்யலாம், ஈஸியாக சொல்லிடலாம். இப்போ என் கூட நீங்கள் பேசுகிறீங்க, பேசும்போது என்ன சொல்லிவிடுவாங்க, இவர் ஒரு பெண்ணோடு கூட பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. என்ன இது எப்படி நம்ம பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம் யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. இவர் ஒரு பெண்ணு கூட பேசிகிட்டு இருக்காருங்க, எப்படி ஒரு ஆர்ச்சி பிஷப் வந்து ஒரு பெண்ணு கூட பேசலாம், ஏன் அங்கே ஆண்களே இல்லையா இவரை பேட்டி எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கலாம். இதை வச்சே பல காரியங்களை உருவாக்கி கொள்ளலாம். அதனால் அவர் பாலியல் குற்றம் என்பது உண்மையா இல்லையா என்பது இன்னும் நிரூபணமாகவில்லை. இப்போ அது கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டில் போய் விசாரணை நடக்கும், விசாரணையில் தான் தெரியும் இது உண்மை நிலைமை என்னன்னு சொல்லி. ஆனால் என்னுடைய பார்வையில் எனக்கு எப்படி தெரியுதுன்னா, ஒருத்தர் வளர்றாருன்னு சொன்னாலே சமுதாயத்தில் அந்த வளரக்கூடியவரை எப்படியெல்லாம் நசுக்கி வளராதபடிக்கு நம்ம செய்யலாம்னு சொல்லி ஏற்கனவே வளர்ந்தவர்கள் செய்வார்கள். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு சாதாரண சுவிசேஷகனாக முதலாவது ஒரு நாங்கள் என்ன பண்ணுவோம், சுவிசேஷகன் சொல்லுவோம். நாங்கள் எங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்கிற திருச்சபைகள் அங்கெல்லாம் எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் போய் செய்தி கொடுப்போம். அப்படிப்பட்ட நிலைமையில் நான் இருக்கும் பொழுது எனக்கு நல்ல வரங்கள்லாம் வந்துச்சு. பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நிறைய பேருக்கு சுகத்தை கொடுத்துருக்கிறேன். இப்படி நான் வளரும் பொழுது ஒரு சிலர் என்னுடைய பழைய வாழ்க்கையை, அதாவது வாலிப நாட்களிலே, இளம் வாலிப நாட்களிலே, டீனேஜ்களிலே எல்லாரும் தவறு செய்வாங்க. அப்படி அவன் தவறு செய்யலைன்னா அவன் மனுஷனே கிடையாது. அப்படி தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் தவறு செய்து அடுத்தது அந்த தவறை விட்டு வெளியே வர்றதான் மனுஷன். நான் தவறே செய்யலை அப்படின்னு சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு திருட்டு பைய உலகத்திலே கிடையாது. இதெல்லாம் இயல்பு. அந்த இயல்பான காரியத்தை ஒருத்தன் உலகத்தில் செய்யலைன்னா அவன் மனிதனே கிடையாது. ஆனால் அதிலே இருக்கக்கூடாது, அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டு எது நல்ல வாழ்க்கையை அதை தேர்ந்தெடுக்கணும். ஆக என்னுடைய அனுபவத்திலே என்னை நசுக்கக்கூடிய பல காரியங்கள் நடந்தது. அது பிற்பாடு நான் போதகரான போதகரான பிற்பாடு இவன் போதகனே இல்லைன்னு சொன்னாங்க. பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஆறில் என்னை பேராயராக தேர்வு செய்தார்கள்.
பிஷப்பாக தேர்வு செய்யும் போது கூட இவர் தானாகவே சொல்லிக்கிட்டார் பிஷப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் கொடுத்தார்கள். இப்போ விமர்சனம் கொடுங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியாது, நான் நிரூபிச்சுட்டு இருக்க முடியாது. என்னை வந்து எலெக்ஷன் வச்சு ஜெயி நான் ஜெயித்தேன், எலெக்ஷன் வந்து என்னை தேர்வு செய்தாங்க, அதெல்லாம் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி john jebaraj வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டார். இன்றைக்கி கிறிஸ்தவ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது சொல்லுவாங்க பால் தினகரன் சொல்லுவாங்க, அடுத்தது மோகன் சி லாசரஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் மேலோங்கி நிற்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தில். ஆனால் இவர்களை மிஞ்சி ஒருவர் வந்திருக்கிறார்னா அது john jebaraj தான். இவர்களெல்லாம் தாண்டி john jebaraj ஒரு குறுகிய காலத்தில் வித்தின் எ ஸ்பேன் ஆஃப் ஒரு மூணு நாலு வருஷத்திலே இவர் எங்கேயோ வளர்ந்து வந்துட்டார். இப்போ மோகன் சி லாசரஸ்லாம் ஏறக்குறைய இருபத்தி அஞ்சு முப்பது வருஷமாக அவர் ஊழியம் செய்து கடந்த ஒரு மூன்று நான்கு வருஷமாக தான் கொஞ்சம் பெரிய ஆளாக சமுதாயத்தில் இருக்கிறார். ஆனால் john jebaraj வந்ததே ஒரு குறுகிய காலம், மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் இருக்கும். அதில் மூணு வருஷத்தில் கடந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வரக்கூடிய கூட்டம் பெருங்கூட்டம். அந்த பெருங்கூட்டம் யாருக்கு வரலன்னா மோகன் சி லாசரஸுக்கு வரல, பால் தினகரனுக்கும் வரல. ஆக இந்த பாலியல் குற்றச்சாட்டு என்பது ரொம்ப எளிதாக இவர் வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்றது ஈஸி, அதை நிரூபிக்க வேண்டும்.
இந்த பாலியல் குற்றத்துக்காக அவரை கைது பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ இந்த பாலியல் சீண்டல்ன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததாக சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ August, September, October, November, December, January, February, March, April, எட்டு மாதம் என்ன பண்ணாங்க இவங்க? எட்டு மாதம் ஏன் இவங்க போலீஸ்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணலை? இல்லை ஒரு கலெக்டர்கிட்ட ஏன் ஒரு மனுவை கொடுக்கல? ஏன் அவங்க சொந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்திருக்கலாமே, இப்படி john jebaraj வீணா என்கிட்ட பழகுறாரு, தவறான வகையில் என்னை சீண்டுறாரு அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம். இல்லை பேரண்ட்ஸு கூட சொல்கிறதுக்கு பயந்தா அந்த பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். அல்லது அந்த பாஸ்டர் இன்னொரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டரும் கூட இருக்கிறார் எட்வின் சொல்லிட்டு, அவர்கிட்ட போய் என்ன பாஸ்டர் இவர் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இந்த எட்டு மாதம் சும்மா இருந்துட்டு இப்போ திடீர்னு திடீர்னு வந்துட்டு இவர் வந்து என்ன பாலியல் தொந்தரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தா அது தவறான காரியம். அரெஸ்ட் பண்ணுறது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு. எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, இப்படி ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது, ஸோ அவரை விசாரிக்கணும். ஸோ விசாரணையிலிருந்து அவர் தப்பிக்கக்கூடாது, அது தலைமறைவாகக்கூடாது என்பதற்காக அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவர் அரெஸ்ட் பண்ணுறதுனால அவர் குற்றவாளி ஆகிட மாட்டார். இப்போ எனக்கு தெரிஞ்ச போக்சோவில் ஒரு மூணு பேர் குற்றப்படுத்தப்பட்டு சிறைச்சாலைக்கே சென்றாங்க. ஆனால் அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மாதத்தில் வெளியே வந்துட்டாங்க. வந்துட்டு தாங்க வந்து நிரபராதி என்பதை நிரூபித்தாங்க. அந்த மாதிரி கூட john jebaraj கட்டாயம் பண்ணுவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படிப்பட்ட காரியம் நிகழ்வு நிகழ்ந்திருக்காது என்பது எனக்கு நிச்சயமாக நான் நம்புகிறேன். ஏன்னா john jebaraj உடைய லெவல் ஒரு ஸ்டேட்டஸ் எங்கேயோ போயிடுச்சு. அவர் போய் ஒரு சின்ன ஒரு ரெண்டு பிள்ளைங்களை அவங்க வீட்டுக்கு வர பிள்ளைங்களை போய் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவர் நினச்சா பெரிய பெரிய செலிபிரிட்டி கிட்ட கூட போயிருக்கலாம். ஏன்னா உலக அளவில் பெரிய ஆள் ஆகிட்டார் அவர். என்ன அப்படிப்பட்ட பெரிய ஆள் போய் ஏதோ சின்ன பிள்ளைங்களை போய் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து பொய்யான ஒரு தவறான ஒரு கருத்து. வேண்ட அவர் மேலே குற்றஞ்சாட்டி அவரை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் சமுதாயத்தில் அப்படின்னு சிலர் நினைத்து செய்கின்ற காரியம் இது. வீழ்ச்சி அடையாது. இதனால் john jebaraj ஒருவேளை அவரை குற்றப்படுத்தினாலும் தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபித்து அவர் வெளியே வந்து நான்கு மடங்கு பெரிய ஆளாக அவர் நிச்சயமாக வருவார்.
இந்த வழக்குல அவர் சிக்க வச்சது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது நான் அவரை குற்றவாளி நான் சொல்லலை, நான் நியாயம் தீர்க்கிறது நான் ஆள் கிடையாது, அதுக்குன்னு ஜட்ஜ் இருக்கிறாங்க, அவங்க நியாயம் தீர்ப்பாங்க விசாரித்து. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா அதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்று சொல்ல வரேன். அவருக்கு இந்த ரெண்டு பிள்ளைங்களை வச்சு தான் விளையாடணும்னு சந்தர்ப்பம் இல்லை, அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இவரை சிக்க வைக்கணும்னு சிலர் பிளான் பண்ணி தான் இதை செய்திருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்த ஒரு சம்பவம், அட்லீஸ்ட் செப்டம்பர் மாதம் கொண்டு வந்திருக்கலாம். அப்படி மீறி இருந்தால் கடந்த வருஷத்துலேயே நவம்பர்லேயோ அக்டோபர்லேயோ டிசம்பர்லேயோ கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவருடைய வீட்டுடைய சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கின்றது. அவர் வீட்டுக்குள்ளே அவருக்கும் அவர் மனைவிக்கும் பயங்கர ஒரு சச்சரவு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை ஒரு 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 நல்ல ஒரு இதாக காரியமாக நினச்சி சந்தர்ப்பமாக வச்சு இப்போ அவர் மேலே இந்த குற்றச்சாட்டை போட்டு இவரை கீழே விழ தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரை நினைக்கிறேன்னா ரெண்டு பேரை நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பேரை தான் பயங்கரமாக அவர் அவருடைய எல்லா பேச்சுகளிலும் அவர் தாக்கினார். முதலாவது மோகன் சி லாசரஸை அவர் பயங்கரமாக தாக்கினார். ரெண்டாவது அவர் கூட இருந்த போதகர் எட்வின், இவங்க ரெண்டு பேரையும் தான் பயங்கரமாக தாக்கினார். ஒருவேளை இவங்க ரெண்டு பேருடைய சதி திட்டமாக இருக்கலாம் என்று நான் யுகிக்கிறேன். சரியா? இவங்க தான் செய்தாங்க நான் சொல்ல வரல, ஒருவேளை இருக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா தம்பி கொஞ்சம் வார்த்தையில் அதிகமாக பேசுகிறாள். ஏன்னா வயது குறைவானவர், பட்டுன்னு அவர் டென்ஷன் ஆகிறாரு, டக்குன்னு ஒரு கோபத்தை வெளிப்படுத்துகிறாரு. ஏன்னா பைபிளை தூக்கிட்டாலே இந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கணும் முதல் காரியம். அப்படியே கோபம் வந்தாலும் நான் என்ன சொல்லுவேன், செவுத்தை பார்த்து கத்து, செவுத்துக்கு முன்னாடி நின்றுட்டு உன் கோபத்தெல்லாம் வெளிப்படுத்து. ஏன்னா அடக்கவும் கூடாது, அடக்கினா பிளட் ப்ரெஷர் ஆகிடும், ஹை ஆகிடும். அதனால் செவுத்தை பார்த்து நீ கத்து. ஒருத்தரை மேடையில் நின்றுட்டு நீ குற்றம் சாட்டுறது என்பது தவறு. அதனால் நீ இப்படி வேகமாக நீ பேசிட்ட, அதனால் வந்த விளைவு இது. அதனால் அவரை எப்படியாவது அவர் பேரை கெடுக்கணும். என்னுடைய பெரிய ஒரு சந்தேகம் என்னென்னா, john jebaraj மேலே இவ்வளோ குற்றம் சுமத்தக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னா அது காரணம் அவருடைய மனைவி தான். அவர் மனைவி ஒருவேளை ஒழுங்காக இருந்திருந்தால் இந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்க மாட்டார். அப்போது என்னுடைய அடுத்த சந்தேகம் எங்கே அவர் மனைவி மேலே வருது. இப்போ மனைவி கூட இதுக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் John ஜெபராஜுக்கும் மனைவிக்கும் பயங்கரமான சண்டை இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதை ஒரு சந்தர்ப்பமாக வச்சு தான் கூட இருக்கிற பாஸ்டர் ஒருவேளை இந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஏவி ஒருவேளை அவங்களுக்கு பணங்களும் கொடுத்துருக்கலாம். நான் இப்படி ஒரு புகாரை கொடுத்தா தான் என்ன பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது. வேறு ஏதாவது புகார் கொடுத்தா தப்பிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி புகார் கொடுத்தா தப்பிக்க முடியாத ஒரு புகாரை கொடுத்து அவர் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அருமையான அவர் மேலே வீணான ஒருவேளை பழி சுமத்தினவர்களை நிச்சயமாக ஆண்டவர் விடவே மாட்டார். பயங்கரமான அடி அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு ஊழியக்காரன் அவன் உண்மையாக ஊழியம் செய்கிறான், அவன் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருவேளை அப்படி ஒரு தவறான முறையில் யாராவது தவறு செய்திருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்கள் அதே காவல்துறையிட்ட போய் நாங்கள் செய்தது தவறு தான், நாங்கள் வீணாக பழி சொல்லிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா தப்பிச்சிங்க. ஆனால் இல்லைன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பம் சிதைக்கப்படும். நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது ஊழியக்காரன் மேலே சுமக்கப்பட்ட ஒரு பழி. அவன் நல்லவன் கெட்டவன் கடவுள் தான் தீர்மானிக்கணும். தம்பி John jebaraj தவறு செய்திருந்தால் நிச்சயமாக தண்டனை கொடுப்பது நல்லது. ஆனால் தவறு செய்யாத பட்சத்தில் நிச்சயமாக காவல்துறையினர், தமிழக காவல்துறை மிக நல்லவர்கள், நன்றாக விசாரணை செய்வார்கள். ரெண்டு பக்கமும் சரியானபடி விசாரித்து ஒரு நியாய தீர்ப்பை கொண்டு வர வேண்டும். வீணாக ஒரு ஒரு தம்பி மேலே அவனுடைய வாழ்க்கையும் கெடுத்துடக்கூடாது. அந்த ரெண்டு சிறுமிகள் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தால் நான் அதை குறித்து வருந்துகின்றேன். ஆனால் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நிச்சயமாக இப்போ வரைக்கும் நான் நம்புகிறேன்.
இப்போ அவங்களுடைய மனைவி பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒருவேளை அவங்க மேலேயும் வந்து குற்றம் இருக்கலாம், அதனால ஒரு பழி அவங்க போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு, எந்த மாதிரியான பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துச்சு?
அதாவது குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமா. அதாவது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மனைவியே இப்போ என்கிட்ட ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றவங்க என்ன சொன்னாங்கன்னா, மனைவியே அவரை வாடா போடான்னு கூப்பிட்டுட்டு, டேய் நாயெல்லாம் கூப்பிட்டுட்டு அந்த மாதிரிலாம் மற்றவங்க முன்னாடி, அதாவது தனிப்பட்ட முறையில் வாடா போடான்னு கூப்பிடலாம், தவறு இல்லை. அது மனைவிக்கும் புருஷனுக்கும் உள்ள நல்ல உறவு. வாடா போடான்னு பேசினாலே ஒரு நல்ல உறவுன்னு அர்த்தம். என்ன உண்மையாகவே ரொம்ப ரெண்டு பேரும் அன்பு கூறுனால்தான் வாடா போடான்னு பேசுகிறாங்க, அதுவே நல்ல உறவு. ஆனால் மற்றவர்கள் இருக்கிற நேரத்தில் டேய் நாயே பேயேன்னு அப்படின்னு திட்டுறது என்பது ஒரு நல்ல உறவுக்கு அடையாளம் கிடையாது. அதனால் இதை சிலர் அவங்க வீட்டுக்கு போனவங்க எனக்கு சொன்ன ஒரு காரியம், இந்த மாதிரிலாம் பேசிக்க அந்த மனைவி இந்த மாதிரிலாம் திட்டம் அப்படின்னு இப்போ சொல்ல, நான் இதெல்லாம் வந்து ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேள்விப்பட்ட காரியங்கள்.
John jebaraj அவர் போதகராக அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன் சி லாசரஸ் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள். பட் இவர் John jebaraj அவரை வந்து டார்கெட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் ஆரம்பத்திலே இவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
மோகன் சி லாசரஸ் என்பவர் ஒரு சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்தவர். இதே சென்னையில் அம்பத்தூரில் தான் வாழ்ந்தவர், சரிங்களா? இங்கே தான் படித்தவர். அது பிற்பாடு ஒரு ஊழியக்காரனாக மாறுறாரு. ஆனால் அவர் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர். அதனால் இந்த இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்பாள் இவர் நம்பாள் ஊழியம் செய்கிறாருன்னு சொல்லி இவரை அப்படியே உயர்த்துறாங்க. சரியா? இவர் உயர்ந்து வராரு. உயர்ந்து வர்ற சந்தர்ப்பத்தில் இந்த தம்பி john jebaraj என்ன பண்ணுறார், ஒரு புதுவிதமான ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். நடனமாடி பாடல்கள் அவரே கம்போஸ் பண்ணி அவரே இசையமைச்சு அவரே பாடுறது ஒரு பெரிய டேலண்ட். இது எல்லாருக்கும் வராது.
அவருடைய ஸ்டைலில் அவர் பண்ணியிருக்கார்.
ஸ்டைலில் பாடுறது. அது மட்டும் இல்லை, தம்பியும் கொஞ்சம் அழகாக இருப்பான். அவன் கொஞ்சம் ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு முடியெல்லாம் ஸ்டைலாக வெட்டிட்டு, அதாவது இந்த காலத்து இளைஞர்கள் மாதிரி நல்லா அழகாக பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால் ஒரு கவர்ச்சியான ஒரு மனுஷனாக இருக்கிறான். எங்கே நம்மை காட்டிலும் பெரிய ஆளாயிட போகிறான் அப்படின்றதுக்காக மோகன் சி லாசரஸ் ஆரம்ப காலத்திலேயே இந்த john jebaraj வளரக்கூடாதுன்னு சொல்லி நடனமாடும் போதர்களை நம்ப வேண்டாம் என்று அவருடைய பல பிரசங்கங்களிலே ப்ரீச்சிங்கில் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இதை கேள்விப்பட்ட john jebaraj என்ன பண்ணுவார், என்ன சொல்லுவார், டேய் உன்ன மாதிரி வியாபாரி நான் இல்லைடா, நான் வந்து சமுதாயத்தில் மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் எதுவும் தனியாக கூடாரம் அமைக்கலை எனக்குன்னு, நான் சொத்துக்களை எதுவும் சேர்க்கலை அப்படின்னு சொல்லி அழகாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த போராட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் நான் திட்டமாக நான் சொல்ல முடியும், ஒரு வேளை இது மோகன் சி லாசரஸுடைய ஒரு ஏவுதலாகவும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதே மோகன் சி லாசரஸ்ன்றவர் ஒரு சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் ஒருத்தர் இருக்கிறார். என்ன அவர் வந்து மோகன் சி லாசரஸை தவறாக நிறையா தவறாக இல்லை, மோகன் சி லாசரஸ் பண்ணுற காரியத்தெல்லாம் எழுதினார். எழுதும் போது அவரை ஜெயிலுக்கு அனுப்பினதே மோகன் சி லாசரஸ் தான். அப்போது ஜெயிலுக்கு அனுப்பக்கூடியவராக இருக்கக்கூடிய அதே மோகன் சி லாசரஸ் ஏன் ஜான் ஜெபராஜையும் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடியவராக ஏன் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு பெரிய சந்தேகம் எனக்கு எழும்புகின்றது.
இன்னொரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, இந்த விஷயம் நடந்தது ஆகஸ்ட் மாதம் நடந்திருக்கு. இவ்வளவு மாதங்கள் கழித்து இப்போ இந்த குற்றச்சாட்டை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா இதுக்கு பின்னணியில ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதா அப்படின்னு தோணுது.
இப்போ வர்ற மே மாதம் வந்து சென்னையில் காமராஜ் அரங்கத்தில் ஒரு பெரிய ஒரு ஷோ நடத்த போகிறார். அதுக்கு இப்போவே ஏறக்குறைய இருபதாயிரம் டிக்கெட் விற்றதாக நான் கேள்விப்பட்டேன். இருபதாயிரம் பேர் உட்காரத்துக்கு இடம் கிடையாது காமராஜ் அரங்கத்தில். ஆனால் இருபதாயிரம் டிக்கெட் வித்துடுச்சு. எப்போ மே மாதம் நடத்த போகிற ஒரு இது ஏப்ரல் முதல் வாரத்திலே வித்துடுச்சு. முதல் வாரத்துக்குள்ளே ஏதோ மார்ச் கடைசியிலே வித்துடுச்சுன்னு வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா இப்போ நம்ம ஏப்ரல் முதல் வாரத்தில் இருக்கிறோம், மார்ச் கடைசியிலே வித்துடுச்சு. அப்போ இதெல்லாம் ஒரு பொறாமையான ஒரு காரியங்கள் தான். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இதை கொண்டு வந்து போட்டு அந்த ப்ரோக்ராமை எப்படியா நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், என்ன நியாயத்தில் கண்டாயம் கொண்டு வந்து நிறுத்துவார்.
கண்டிப்பா
யார் தவறு செய்தால், john jebaraj தவறு செய்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராளிகள் தவறு செய்தாலும் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார்.
உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட இன்னைக்கு பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.